அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த அகர மகால் ஐம்பதாவது பொன்விழா ஆண்டு. உண்மையிலே ஐம்பது வருடம் தொடர்ந்து ஒரு தமிழுக்காக விழா எடுத்து வெவ்வேறு மக்களை கௌரவித்து கொண்டிருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம். அந்த வகையில் Mister R K Gandhi sir, Anbuvel அண்ணா வந்து அந்த ஐம்பது ஆண்டு காலமாக என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லப்போ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. இந்த ஐம்பதாவது ஆண்டு விழாவில் என்னையை கூப்பிட்டு கௌரவிக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாலேஜ் பொறியியல் கல்லூரி கடந்த பதினாறு ஆண்டு காலாக சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். பதினேழாவது ஆண்டு காலம் இருக்கும். அதாவது நம்ம பேசும் வார்த்தைகள் வந்து எவ்வளோ முக்கியமான ஒன்று அப்படிங்கிறது வந்து நான் ரெண்டாயிரத்தில் நான் வந்து மனவளக்கலை மன்றத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூத்தெட்டுலேருந்து இருக்கேன். அதில் வந்து ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் நான் ஒரு இதே மாதிரி மன்றத்தில் போய் அட்ரஸ் பண்ண போனேன். அட்ரஸ் பண்ண அட்ரஸ் பண்ணிவிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். வெளியில் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன பேசுனேன்னு எனக்கு தெரியாது. ஒரு வருஷம் கழித்து மறுபடியும் அதே மன்றத்துக்கு ரெகுலராக போயிட்டுருக்கப்போ ஒருத்தர் வந்தார். நீங்கள் எங்களை என்னை தெரியுதா அப்படின்னு கேட்டார். எனக்கு தெரியலைங்க அப்படின்னு நான். இல்லை சார், நான் வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி மனவளக்கலை மன்றத்தில் நீங்கள் அட்ரஸ் பண்ணீங்க, நீங்கள் வந்து ஒரு பாசிட்டிவாக ஒரு பேசுனீங்க, அதை நம்ம கேட்டுட்டு நான் வந்து இன்றைக்கி இருக்கேன். என்னைக்குன்னா அந்த மன்றத்தில் அன்றைக்கி நான் வந்து அந்த தியானத்தை நான் அட்டன் பண்ணல அப்படின்னா கண்டிப்பாக அன்றைக்கி நைட்டு வந்து நான் ஒரு சூசைட் அட்டன் பண்ணுறதா இருந்தேன். உண்மையிலே நீங்கள் பேசுகிறத கேட்டு தான் நான் அன்றைக்கி அதை மாறிட்டேன் அப்படின்னாரு. அப்போ நான் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டிகிட்டு இருந்தேன், ரொம்ப முடியாத இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு ஏஸ் வண்டி போட்டு ஓட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னாரு. நான் ஏன் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, உண்மையிலேயே வந்து தமிழ் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டு காலமாக ஒரு இந்த எல்லா கிட்டத்தட்ட நூறு கண்ட்ரியில் நம்ம லாங்குவேஜை யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாத என்னென்னா, இந்த திருக்குறள் அப்படிங்கிறது வந்து முன்னாடி நிறைய பேர் ஃபாரினர்லாம் புக் எழுதுவாங்க. இப்போ வந்து கார்ப்பரேட்டில் ட்ரைனிங்கே எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா திருக்குறளை பேஸ் பண்ணி தான் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. இப்போ ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளையும் ஒவ்வொரு குறளையும் பேஸ் பண்ணி தான் ட்ரைனிங்கே கொடுக்குறாங்க. இது ரொம்ப முக்கியமாக்கிட்டாங்க. இன்னும் வரப்போகிற காலத்தில் எப்படி ஆகும்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து பேசுகிற வார்த்தைகள் நல்லா பேசுகிறப்ப பல பேர் மனசில் ஒரு மாற்றத்தை உருவாக்குது. அன்னைக்கு வந்து அந்த ஒரு பையனோட மாற்றத்தை உருவாக்கி அவன் உயிரோடு இருக்காங்க. அன்னையிலேருந்து நான் வந்து நெகட்டிவாக பேசுகிறது இல்லைங்க, பாசிட்டிவாக தான் பேசுகிறோம். இந்த பாசிட்டிவாக பேசுகிறதுக்கு தமிழ் எந்த அளவுக்கு நம்ம உறுதுணையாக இருக்குங்கிறது தான் முக்கியம். இனி வரப்போகிற காலத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா, இனி வரப்போகிற காலத்தில் வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு ஒரு டூல் வர ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி வந்து மனிதர்களை இது எப்படி ஆட்டி படைக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியாது, ரைட்டுங்களா? இன்றைக்கி வந்து டோட்டல் எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி சரி, டோட்டல் ஐடி இண்டஸ்ட்ரி சரி, எல்லா இண்டஸ்ட்ரியும் பயந்துட்டு இருக்கிற ஒரே ஒரு டூல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். இன்றைக்கி வந்து இந்த ஏஐ வந்து வந்துருச்சு அப்படின்னா ப்ரோக்ராம் அதே எழுதிக்கும், இன்றைக்கி வந்து துவைக்கிறது அதே துவைச்சிரும், எல்லா வேலைகளும் அதே செஞ்சிடும். கரெக்டாக ப்ரோக்ராம் பண்ணால் போதும். எல்லோரும் எந்திரன் படம் பார்த்துருப்பீங்க. எந்திரன் ஒன்றில் வந்து ரஜினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிட்டி ரோபோ ரெடி பண்ணுவான். அந்த சிட்டி ரோபோவில் ஒன்றே ஒன்று என்ன பண்ண முடியாது அப்படின்னா அதனுடைய எமோஷனல் அதுக்கு கொடுக்க முடியாது, ஃபீலிங்ஸு கொடுக்க முடியாது. ஆனால் அந்த ஃபீலிங்ஸு கொடுத்த உடனே அந்த ரோபோ வேறு மாதிரி ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்னும் சொல்ல போனால் இன்னும் பத்தாண்டில் இந்த ஃபீலிங்ஸ் கொடுக்கறதுக்கு நிறையா டோட்டல் உலகமே ஒர்க் பண்ணிகிட்ருக்கு, சரிங்களா? இது ஆனால் இது எங்கே போய் நிற்குன்னு மட்டும் நமக்கு தெரியாது. ஆனால் இதில் என்ன அப்படின்னா இது எல்லாத்தையும் கடந்து நமக்கு எல்லா கம்பெனியும் எதிர்பார்க்கறது ஒன்றே ஒன்றுன்னா குணநலன்கள். இனிமேட்டுக்கு மனிதன் மனிதனாக இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டம். மிஷின் எல்லாமே நம்மளை ஓவர்டேக் பண்ண ஆரம்பிச்சிடும். ரொம்ப ரொம்ப நம்ம போயிட்டுருக்கோம், ரைட்டுங்களா? இனி வந்து நாம் எதையுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியமே இல்லை. இப்போயே நீங்கள் நிறையா மறந்துருப்பீங்க. நீங்கள் ஃபோன் நம்பர்லேருந்து எதுவுமே ஞாபகம் வச்சுக்க மாட்டீங்க. இனி வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஏஜென்ட்டுக்கு ஏஐன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரோபோ வந்துடும். உங்களுடைய கம்ப்ளீட்டாக நீங்கள் காலையில் என்ன சாப்பிட்ணுன்னு ஆரம்பித்து என்ன பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாமே சொல்ல ஆரம்பிச்சிடும். இந்த ஏஐ வந்ததுலேருந்து நிறையா ஃபீல்டே காணாத போயிடும் மோட்டருக்கு அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி வந்து டெலாய்ட்டுங்கிறது ஒரு மிகப்பெரிய கம்பெனி. அங்கே வந்து காமர்ஸு சிஏ படித்தவங்களும் ஏகப்பட்ட பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏஐ வந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக பண்ண ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி லாயருக்கு பாயிண்ட் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி மெடிக்கல் ரீசனில் வந்து ப்ரிடிக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். இன்றைக்கி வந்து நேற்று கூட ஒருத்தர் அந்த மீட்டிங்கில் ஒருத்தர் சொன்னார். ஆக்சுவலி ரெண்டு நாளைக்கு முன்னாடி இது வந்து ஒரு ஜிசிசி சம்மிட் ஒன்று அட்டன் பண்ணேன். அதில் வந்து ஒருத்தர் ஒருத்தருக்கு வந்து கேன்சர், அந்த கேன்சரை டாக்டர்கிட்ட போகிறாரு. டாக்டர் வந்து என்ன சொல்லுதுன்னா ஆறு மாதத்தில் அவர் க்யூர் ஆகிடுங்க வராரு. ரெண்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க, ரெண்டு டாக்டரும் க்யூர் ஆயிருங்கிறாங்க. பட் இது ஏஐட்ட கொடுக்குறாங்க. இதே ஃபீடை வந்து பண்ணால் என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக நீங்கள் க்யூர் ஆகிடுவீங்க, பட் ஆனால் பத்தாவது வருஷத்துல இந்த நாளில் கண்டிப்பாக மறுபடியும் இந்த நோய் ரீசர்ஃபேஸ் ஆகி நீங்கள் இறந்துருவீங்கன்னு சொல்லுது. ஏன்னா இது மாதிரி வரப்போகிற காலத்தை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப டேஞ்சர். அதனால் என்ன சொல்ல வரேன்னா நாம் வந்து முன்னாடியே இதெல்லாம் ப்ரிடிக்ட் பண்ணி நமக்கு நிறையா திருக்குறள்லாம் எழுதியிருக்காங்க. என்ன அப்படின்னா மக்களுடைய சந்திப்பு குறையக்கூடாது. எனக்கு இந்த அகரமகாலில் பிடிச்ச ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா தொடர்ந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் பண்ணி மக்களை வந்து ஒரு கனெக்டடாக வச்சுருக்காங்க. இன்றைக்கி எல்லா ஏஜ் குரூப்பும் இன்றைக்கி மக்களை மக்களை பார்த்துக்கிறது குறைஞ்சிருச்சுனாவே எல்லா வியாதியும் வர ஆரம்பிச்சிடும். மக்களோட மக்கள் பேச ஆரம்பித்தாதான் வியாதிகள் குறையும். அந்த வகையில் உண்மையிலேயே அகரமகால் வந்து தொடர்ந்து ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த வகையில் நேற்று இறையன்பு பேசினார், அவர் அவர் பிரதர் பேசினார். உண்மையிலே இறையன்பு சார் பேசுகிறதெல்லாம் கேட்டுகிட்டே இருந்தால் கேட்டுகிட்டே இருக்கலான் இருக்கும். நேற்று கூட ஒருத்தர் டூ டேஸ் முன்னாடி ஒருத்தர் நம்மளோட வாக்கிங் மேட்டு பார்த்தீங்கன்னா வந்து டாக்டர் அட்மிட்டடு, ஒரு ஸ்ட்ரோக் எல்லாம் வந்துருச்சு. ஆனால் பட் அதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லாம் நல்லாயிருச்சு, வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறப்போ அவங்க அப்பா அது வரைக்கும் சிரிக்காதவர் சிரிக்கிறார், எயிட்டி ஃபைவ் இயர்ஸ். ஏன்னா மனம் தான் எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய இது. அதை நம்ம ஹாப்பியாக வச்சுக்கிற வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருப்போம். என்னுடைய தாழ்மையான கருத்து என்னென்னா, இந்த மாதிரி மீட்டிங்கு, இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸை நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து பண்ணணும். இந்த கௌரவிக்கிறீங்களோ இல்லையோ, ப்ரோக்ராம் பண்ண பண்ண மக்களுடைய மனது கண்டிப்பாக என்றைக்குமே ஹாப்பியாக இருக்கும். நம்ம நல்லா ப்ரொடக்டிவாக இருப்போம், ஹெல்த்தி லைஃபாக இருப்போம்னு சொல்லிட்டு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, கௌரவத்துக்கு நன்றி, நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக உரையாற்றிய நாலேஜ் காலேஜ் முதல்வர்.